வணக்கம். Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய துறவி இருந்தார். மக்கள் எல்லாரும் அந்த துறவிக்கிட்ட உபதேசம் கேட்குறத ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. துறவியோட அறிவுரையும் ஆறுதல் பேச்சும் உலகத்தில் வெந்துட்டு இருந்த மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. அதனால் மக்கள் அந்த துறவியை தங்கள் வழிகாட்டியாக நினச்சாங்க. ஒரு நாள் அந்த துறவிக்கிட்ட ஒரு கஞ்சன் வந்தான். சுவாமி, நான் முக்தி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டான். துறவி, மகனே, மகான்களும் சாஸ்திரங்களும் காட்டிய தார்மீக நெறிகளை பின்பற்று, ஏழை எளியவருக்கும் திக்கற்றவர்களுக்கும் உதவி செய்யுன்னு சொன்னார். துறவியோட பதிலை கேட்ட கஞ்ச மகாபிரபு என்ன நினச்சார்னா, துறவியின் உபதேசத்தை பின்பற்றுவதை தவிர முக்திக்கு வேற வழி இல்லை. ஆனால் இவர் சொல்கிற மாதிரி ஏழை எளியவருக்கு உதவி செய்ய ஆரம்பித்தால் என்னுடைய செல்வம் எல்லாம் கரைந்து போய்விடுமே. அதனால் இவருடைய உபதேசத்தை குறைந்தபட்சமாக பின்பற்றலாம், அதன் மூலமாக முக்தியும் கிடைக்கும்னு தனக்குள்ளே சொல்லிக்கிட்டான். அதன்படி அந்த கருமி ஒரு நாளைக்கு ஒரு பிடி அரிசியை ஒரு பிச்சைக்காரனுக்கு தானம் செய்து வந்தான். அதுவே தனக்கு முக்தியை தேடி தரும்னு அவன் மனப்பூர்வமாக நம்பினான். இப்படியே சில மாதங்கள் உருண்டோடின. கருமி மீண்டும் துறவியை தரிசிக்க சென்றான். துறவி, மகனே, நான் சொன்னபடி தானம் செய்கிறாயான்னு கேட்டார். கஞ்சன், ஆம் சுவாமி, ஒவ்வொரு நாளும் தவறாமல் யாராவது ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு பிடி அரிசியை தானமாக கொடுத்து விடுறேன்னு தான் செஞ்சிட்டு வரும் தானத்தை பெருமையாக சொன்னான். அவன் தான் செய்து வரும் தானம் காரணமாக தனக்கு நிச்சயம் முக்தி கிடைக்கும்னு உறுதியோடு இருந்தான். துறவி தன் செயலை பாராட்டி பேசுவார்னு எதிர்பார்த்தான். கருமியின் பதிலை கேட்டதும் துறவி ஒன்றும் பேசலை. அவர் அப்போ ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவர் பக்கத்தில் இருந்த மரத்தின் அடிபாகத்தை விரல் நகத்தால் கீற ஆரம்பித்தார். கஞ்சன் அங்கு நின்று கொண்டிருந்தான். துறவி அவனையும் பார்க்காமல் நகத்தினால் மரத்தை கீறியபடியே இருந்தார். ரொம்ப நேரம் பொறுமையோடு நின்றிருந்த கஞ்சன் துறவியிடம் அவரது செய்கைக்கான காரணத்தை கேட்டான். துறவி, நான் நகத்தால் மரத்தை வெட்டி கொண்டிருக்கிறேன், நீ அமைதியாக இரு என்றார். கஞ்சனுக்கு சிரிப்பு வந்தது. அவன் துறவியிடம், கை நகத்தால் இவ்வளோ பெரிய மரத்தை வெட்ட முடியுமா? கோடாலியினால் செய்ய வேண்டியதை உங்களால் எப்படி நகத்தால் செய்ய முடியும் என்று கேட்டான். துறவி, ஒரு பிடி அரிசியை பிச்சைக்காரனுக்கு கொடுத்து நீ மோட்சத்தை அடையும் போது என் விரல் நகத்தால் இவ்வளோ பெரிய மரத்தை வெட்டுவது ஒன்றும் பெரிய காரியமல்ல என்றார். துறவியின் பதில் கஞ்சனுக்கு திகைப்பூட்டியது. மறு வினாடியே அவனுக்கு தன் முட்டாள்தனம் பளிச்சென்று புரிந்தது. அவன் தன் தவறை உணர்ந்து மனம் மாறினான். நன்றி.